சேரியில் பூத்த மலர்களே மலர்களே, வாழ்க்கை சிறகொடைந்த குயில்களே குயில்களே, வயலில் நெளியும் புழுக்களே புழுக்களே, வாய் பேசாத ஜனங்களே ஜனங்களே. மாட்டு தொழுவத்தை கூட்டி பெருக்கியே வைத்த கழுவும் நிலைமை, மாட்டு தொழுவத்தை கூட்டி பெருக்கியே வைத்த கழுவும் நிலைமை. பண்டிகை நாளில் பண்ணையன் வீட்டில் பாத்திரம் ஏந்தும் கொடுமை, பண்டிகை நாளில் பண்ணையன் வீட்டில் பாத்திரம் ஏந்தும் கொடுமை. ரவிக்க துணியும் கிழிஞ்ச நிலையில் அரை நிறுவன கொடுமை, ரவிக்க துணியும் கிழிஞ்ச நிலையில் அரை நிறுவன கொடுமை. காலங்காலமா தொடர்ந்து வருது கணக்கு தீர்ப்பது கடமை. சேரியில் பூத்த மலர்களே மலர்களே, வாழ்க்கை சிறகொடைந்த குயில்களே குயில்களே, வயலில் நெளியும் புழுக்களே புழுக்களே, வாய் பேசாத ஜனங்களே ஜனங்களே. நாத்தை பிடுங்கி நடவு நட்டு களையும் பறிக்க செல்வாள், நாத்தை பிடுங்கி நடவு நட்டு களையும் பறிக்க செல்வாள். கட்டு சுமந்து கதிரறுத்து களம் தூத்திட செல்வாள், கட்டு சுமந்து கதிரறுத்து களம் தூத்திட செல்வாள். வேலை பளுவும் கூலி குறைவும் வாழ்க்கை என்று கொள்வாள், வேலை பளுவும் கூலி குறைவும் வாழ்க்கை என்று கொள்வாள். சங்கம் அமைத்து அங்கம் வகித்தால் சங்கிடம் தீர்த்து கொள்வாள். சேரியில் பூத்த மலர்களே மலர்களே, வாழ்க்கை சிறகொடைந்த குயில்களே குயில்களே, வயலில் நெளியும் புழுக்களே புழுக்களே, வாய் பேசாத ஜனங்களே ஜனங்களே. நன்றி, வணக்கம்.